பஞ்சதந்திரம் கதைகள் பாகம் 1. ஒரு காலத்தில் அழகான ஒரு காட்டில் ஒரு குரங்கு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. அது மரத்தில் அமர்ந்து பழம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அந்த சமயம் ஒரு நரி அங்கே வந்தது. அது மிகவும் பசிப்பட்டிருந்தது. நரி, ஐயோ என் காலில் காயம், பழம் கொடுங்க என்று நடித்து கேட்டது. குரங்கு அதை நம்பாமல், காயமா என்று சந்தேகத்தோடு பார்த்தது. சோதிக்க குரங்கு ஒரு பழத்தை நரியின் காலில் போட்டது. உடனே நரி இரண்டு கால்களிலும் துள்ளியது. அதன் பொய் அங்கேயே பொலிந்தது. நரி அவமானப்பட்டு ஓடிவிட்டது. இந்த கதையின் நெறி, பொய் பேசினால் நம்பிக்கை இழப்போம். உண்மைதான் எப்போதும் வெற்றிக்கு காரணம்.
ஒரு காலத்தில் அழகான காட்டில் ஒரு பெரிய நல்ல மனசு கொண்ட யானை வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அது குளத்தில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. அதே நேரம் ஒரு புத்திசாலி கிளி மரத்தின் கிளையிலிருந்து அதை பார்த்தது. யானை சோர்வாக, எனக்கு ஏன் இவ்வளவு கவலை தெரியலையே என்று கவலையுடன் மூச்சுவிட்டது. கிளி சிரித்துக்கொண்டு, சின்ன சின்ன விஷயத்தால் கவலைப்படாதீங்க, ஒரு சிரிப்பு போதும் என்று அறிவுறுத்தியது. யானை அதை கேட்டவுடன் மகிழ்ச்சியாக தன் தும்பிக்கையால் தண்ணீர் தூவத் தொடங்கியது. கிளி சிரித்தது, யானையும் சந்தோஷமாக விளையாடியது. இந்த கதையின் நெறி, நல்ல ஆலோசனை வாழ்க்கையை உடனே மாற்றிவிடும்.
காட்டில் ஒரு கழுதை புல்லை தின்று கொண்டு இருந்தது. அப்போது மரத்தில் இருந்த புத்திசாலி காகம் அதை கிண்டல் செய்ய ஆரம்பித்தது. கோபம் வந்த கழுதை ஹீ ஹா என்று ஜோராக கத்தியது. அந்த சத்தத்தைக் கேட்டு வேட்டையாடிகள் ஓடி வந்தனர். கழுதை பயந்து ஓட காகம் சிரித்துக்கொண்டே பறந்து போனது. இந்த கதையின் நெறி, சிந்தித்து பேசுவது நல்லது.
இது மாதிரி கதைகள் பார்க்க வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு கடும் வெயிலான நாளில் தாகத்தால் தவித்த ஒரு காகம் தண்ணீர் குஞ்சை கண்டது. ஆனால் தண்ணீர் மிகவும் கீழே இருந்தது. உடனே காகம் யோசித்தது. அருகில் இருந்த கற்களை எடுத்து ஒன்று ஒன்று குஞ்சில் போட்டது. மெதுவாக தண்ணீர் மேலே வந்தது. காகம் மகிழ்ச்சியுடன் தண்ணீர் குடித்தது. இந்த கதையின் நெறி, யோசனை இருந்தால் எதையும் முடிக்கலாம். ஒரு நாள் காகம் ஒரு ரொட்டி துண்டை நாக்கில் பிடித்துக்கொண்டு மரத்தில் அமர்ந்திருந்தது. அங்கே ஒரு நரி வந்து, அட காகமே, உன் குரல் ரொம்ப அழகு, ஒரு பாடல் பாட முடியுமா என்று பொய்யான புகழ்ச்சி பேசினது. காகம் மகிழ்ந்து பாட முயன்றதும் அதன் நாக்கிலிருந்த ரொட்டி கீழே விழுந்தது. நரி அதை உடனே பறித்துக்கொண்டு ஓடிவிட்டது. காகம் தான் ஏமாந்ததை புரிந்தது. இந்த கதையின் நெறி, பொய்யான பாராட்டில் விழாமலிரு.